நாலடியார் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு நூல். இந்நூல் 400 பாடல்களைக் கொண்டது. நாலடியார் நூலின் சிறப்புப் பெயர்கள்: நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டித் திருக்குறள். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. நீதி நூல்களுள் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்துப் போற்றப்படும் நூல் நாலடியார். இதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். நாலடியார் 40 அதிகாரமும் 12 இயல்களும், அதிகாரத்திற்குப் 10 பாடல்கள் வீதம் 400 பாடல்கள் கொண்டது. அறத்துப்பால் 13 அதிகாரமும் 130 பாடல்களும் கொண்டது. பொருட்பால் 24 அதிகாரமும் 240 பாடல்களும் உடையது. இன்பத்துப்பால் 3 அதிகாரமும் 30 பாடல்களும் உடையது. நாலடியார் நூலின் முதல் இயல் துறவறவியல். நாலடியார் பெயர்க் காரணம்: 4 அடிகளால் அமைந்த 400 பாடல்களைக் கொண்டதால் நாலடியார் என அழைக்கப்படுகிறது. நாலடியார் இந்நூலைத் தொகுத்தவர் பதுமனார். முப்பாலாகப் பகுத்தவர் தருமர். நாலடியார் நூலுக்கு உரை எழுதியவர்கள் தருமர், பதுமனார். நாலடியார் நூலுக்குக் கடவுள் வாழ்த்து பாடியவர் பதுமனார். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். நாலடியார் நூலின் பாவகை வெண்பா. நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் நாலடியார் உரைவளம். நாலடியார் பெரு முத்தரையர் பற்றிக் கூறுகிறது. பெரு முத்தரையர் என்னும் சொல் பாண்டியர்களைக் குறிக்கும். நாலடியார் இந்நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி. யு. போப். வைப்புலி கோட்படா வாய்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் எனவொருவன் மக்கட்குச் செய்வன விச்சைமற்று அல்ல பிற. வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொள்ளப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. பாடலின் பொருள்: கல்வியைப் பொருள் போல் வைத்திருப்பினும் அது பிறரால் கொள்ளப்படாது. ஒருவருக்குக் கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்குச் சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவை செல்வம் ஆகாது. நாய்க்கால் சிறுவிரல்போல் நன்கணிராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அனையார் தொடர்பு.
நாய்க்கால் நாயின் கால் ஈக்கால் ஈயின் கால் நன்கணியர் நெருங்கி யிருப்பவர் என்னாம் என்ன பயன்? சேய்மை தொலைவு செய் வயல் அனையார் போன்றோர். நாயின் கால்விரல்கள் நெருங்கி இருக்கும். அதனைப் போலச் சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்குக் கூட நமக்கு உதவமாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவிலுள்ள நீரைக் கொண்டுவரும். அந்நீரை வயலுக்குப் பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலைப் போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவிலிருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக் கொள்ளுதல் வேண்டும்.